கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் இந்த நேரத்தில் சந்திப்பதற்காக கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புதிய நாளை கொடுத்திருக்கிறார். இந்த நாள் நிச்சயமாக நமக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக அமையப் போகிறது. அதற்காக ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இந்த வேளையில் கூட விசேஷமாக யோசுவாவின் புத்தகத்தில் 1:9 நான் உங்களுக்கு படிக்க விரும்புகிறேன். இந்த வசனத்தை படிப்பதற்கு முன்பாக உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல வருகிறேன். மோசே இறந்து விட்டார். அவர் இறந்த பின்பு இஸ்ரவேல் ஜனங்களிலே கிட்டத்தட்ட 6 லட்சம் மக்களை அவன் வழி நடத்த வேண்டும், வாக்குத்தத்தம் பண்ண இடத்துக்காக அழைத்து செல்ல வேண்டும். அவனுக்கு முன்பாக இருந்த மக்கள் மோசேக்கே கீழ்ப்படியாதவர்கள். இந்த இடத்துல யோசுவா அதிக பயத்தோடு காணப்படுகிறான். யோசுவா ஒரு தலைவனாக இருந்தான், is a leader. அந்த இடத்துல அவன் வழி நடத்தக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நான் மோசேயோட கூட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த வேளையில் இந்த வசனத்தை நான் படிக்கிறேன். யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். இது அந்த நாளிலே யோசுவா மிகவும் கலங்கி பயந்து திகைத்து கொண்டு நின்ற வேளையில் இந்த இஸ்ரவேல் மக்களை, அதுவும் முரட்டாட்டமான மக்களை, மோசேக்கே கீழ்ப்படியாதவர்கள், தேவனுக்கு எதிர்த்து நின்றவர்கள், இவர்களை எப்படி வழிநடத்த செல்வது என்பதை குறித்து திகைத்து கொண்டிருந்த வேளையில் கர்த்தர் அவனை பார்த்து மிகவும் தெளிவாக சொல்கிறார், கலங்காதே, திகையாதே, நான் உன்னை அழைத்திருக்கிறேன், நான் உன்னை நடத்துவேன், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கும் இந்த நாட்களிலே உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நாம் ஏதாவது ஒரு காரியத்தை ஆரம்பித்து நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கிற வேளையில் நம்ம கலங்கி திகைக்க வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை நம்முடைய வலதுகரத்தை பிடித்து வழிநடத்தக்கூடியவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் உங்களையும் என்னையும் பார்த்து கூட இந்த காலை வேளை சொல்லுகிறார், இந்த தேன்துளியை நீ பார்த்து கொண்டிருக்கிற, நீ கலங்காதே, நீ திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். வசனத்தில் மிக தெளிவாக இருக்கிறது, திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருப்பேன். இந்த இப்படிப்பட்டதான வாக்குத்தத்தத்தை எந்த ஒரு மனிதனும் கொடுக்க முடியாது. நீ போகும் இடமெல்லாம், நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்கிறார். இந்த நாளில் கூட அப்படிப்பட்டதான ஒரு பெரிய தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்கு வழிநடத்தி செல்லக்கூடியவர். நம்ம போகிற இடங்களிலெல்லாம் நம்மோடு கூட இருந்து நமக்கு பெரிய காரியங்களை திறந்த வாசலை நமக்கு வழிநடத்தி செல்கிறவர் இருக்கிறார். ஆகவே நம்ம ஒன்றை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். அவர் காட்டுகிற வழியில் செல்வோம், அவருக்குள் இருப்போம், அப்பொழுது வெற்றி வாகை சூடுவோம். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். யோசுவாவோடு கூட இருந்த தேவன் இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்த எங்களுக்கு உறுதி செய்யுங்க. திகைத்து கலங்கி நிற்கின்ற வேளையில் நீர் எங்களோடு கூட இருந்து நாங்கள் போகும் இடமெல்லாம் எங்களோடு கூட வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. கலங்காதீர்கள், திகையாதீர்கள்.